அதே மாதிரி தஜ்ஜாலும் யூதர் யாஜூஜ் மாஜூஜும் கூட்டணி போடுவாங்கன்னு ரசூலா சொல்லிக்கிறாங்க. தஜ்ஜாலை முதலில் பின்பற்றும் கூட்டம் முகங்கள் கேடயம் போன்று அகலமாக இருக்கும். இது யாருக்குடைய அறிகுறி? இது வந்து இப்னு மாஜால நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸு, அகமதுல பன்னெண்டாவது ஹதீஸ், அபூபக்கர்லேயும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது ரொம்ப கம்மியான ஹதீஸ் தான் அவர் அறிவிப்பார். அதில் ஒரு ஹதீஸ் இது. என்னன்னா, தஜ்ஜாலை வந்து யார் ஃபாலோ பண்ணுவா? யாஜூஜ் மாஜூஜ் தான். இப்போ யாஜூஜ் மாஜூஜுக்கு அவன் தான் லீடர். எப்படி இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை இவ்வளோ நீளமான ஒரு காலகட்டம் நடத்த முடியும்? அதாவது முந்நூறு வருஷமா ஒரு அமைப்பு நடத்த முடியுமா? நடத்த முடியாது. ஒரே அஜெண்டால வச்சு நடத்த முடியுமா? நடத்த முடியாது. எப்படி நடத்த முடியும்னா நடத்த முடியும், ஒரு வாய்ப்பு இருந்தால் நடத்த முடியும். எப்போன்னா தொண்டர்கள் எத்தனை பேர்னாலும் மாறலாம், தலைவன் மாறாமல் இருந்தான்னு வச்சுங்க. ரசூல்லா இன்னும் இருந்தாங்கன்னா அப்போ தலைவன் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா போதும், தொண்டர்கள் எவ்வளோ மாறினாலும் அமைப்பு குலையாது. அப்போ அவன் தலைவன் உக்காந்துட்டு இருக்கிறான் சாலிடா. அதே மாதிரி இவங்க வந்து சாதாரணமாக தனி ஆள் மட்டும் இல்லை, இப்லீஸும் இப்போ அவன் கூட ஜாயிண்ட்ல இருக்கிறான். தஜ்ஜாலும் இப்லீஸும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்னத் அகமதுல ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதாவது ஹதீஸ். அப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்க. முதல்ல பூமியில நம்ம ஒண்ணுமே இல்லை, ஆட்டுறது நீட்டுறது தான் இங்கே நம்ம உசுரை கொடுத்து நம்ம காப்பாற்ற போறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இங்கே தஜ்ஜால் வந்துட்டான், இப்லீஸ் சேர்ந்துட்டு இருக்கிறான், அவன் எவ்வளோ பேர் நமக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கிறது பார்க்கணும்.